வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் மாத ராசி பலன் என்ற வரிசையிலே உங்களுக்கு பலன் சொல்ல இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இப்போ ராசி பலனை பார்ப்போம். கிரக அமைப்பு: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியிலே சூரியன், சுக்கிரன், குரு, புதன், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியிலே ராகு பகவான். இது கிரக அமைப்புங்க. கிரக மாறுதல் என்ற வரிசையிலே இருபத்தி ஏழாம் தேதி மிதுனத்தில் மிதுனத்திலிருந்து புதன் பெறாருங்க. முப்பத்தி ஓராம் தேதி மிதுனத்திலிருந்து சுக்கிரன் பெறாருங்க. பன்னிரெண்டு ஆனி மாதம் சுக்கிரன் புதனுக்கு வந்துடுறாரு, சுக்கிரன் பெறாருங்க. சரிங்களா? இது கிரக மாறுதல். இந்த மாத விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லப்போனால் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வாஸ்து விழிப்புங்க. அன்னைக்கு எப்பன்னா காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரையும் வாஸ்து விழிப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் புதியதாக மனை வாங்கி போட்டிருந்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், மனை முகூர்த்தம் செய்யலாம், நிலை தூக்கி வைக்கலாம், கிரக பிரவேசம் பால் காய்ச்சலாம். இது எல்லாமே இந்த வாஸ்து விழிப்பில் செஞ்சால் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும் என்பது வாஸ்து சம்பந்தப்பட்ட குறிப்பில் உள்ளதுங்க. சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு உள்ளவங்கள்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை கார்த்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை. தாய் தந்தைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறவங்க செய்யலாம். இருபத்தி ரெண்டு ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு வந்து கிரிவலம் செல்கிறதுக்கு உகந்த நாளுங்க. கிரிவலம் செல்கிறவங்க செல்லலாம். இது இந்த மாதத்தின் சிறந்த முக்கிய விசேஷ நாட்கள். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ ராசி பலனை, இந்த மாதத்துக்குரிய ராசி பலனை வழங்க இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு ஏற்றத்தை கொடுக்குமா அல்லது ஏதேனும் மாற்றத்தை கொடுக்குமா என்பதை இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டு சூரியன், ஆமாம், உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டாம் வீட்டில் சூரியன், அவர் பதினோராம் வீட்டில் சுக்கிரன் குரு புதனோட சேர்ந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஆக உங்களுடைய நிலைமை, பழைய நிலைமை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஏற்றமிகு மாதமாக இந்த மாதம் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. புத ஆதித்யா யோகம்னு பேருங்க இதுக்கு. சூரியனோட புதன் சேர்ந்ததுன்னா அது மாதிரி யோகம் இது ஏற்படுத்தும், ஏற்படுத்தியிருக்கு. அதனால் ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் கிளம்பிட்டீங்க. பழைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகுறீங்க. ஆக இனி உங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் என்பது தான் உண்மை. சரிங்களா? உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனதளவில் சில பேர் கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தாலும் அது போக போக சரியாயிடும். சரிங்களா? இதுதான் உண்மை நிலை. இந்த கடகராசி அன்பர்கள் அதோட சின்னமே பாருங்கள், நண்டு தான். அது அவ்வளோ சீக்கிரம் பிடிச்ச பிடியவும் விடாது, மேலேயும் வராது. அது கடமுட கடமுடன்னு சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அதோடைய தன்மையை மாற்றுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். அதனால் ஒரே மட்டும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியில்லை. எவ்வளோதோ இப்போ மாறுதல்கள் உண்டு, நல்லாயிருக்கும். குழந்தைகளால் ஒரு விதத்தில் உங்களுக்கு நிம்மதி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி செய்தொழிலில் ஒரு முன்னேற்றம் தென்படும் உங்களுக்கு. சரி, பரவாயில்ல, முன்னைக்காக இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி பணத்தை பார்க்காதவங்க இன்றைக்கி பணத்தை பார்க்குறீங்க.
வெளியில் நடக்க முடியாமல் இருந்தவங்களுக்கு ஓரளவு கால் சரியாக வச்சுங்கிற மாதிரி தோணும். ஆக இதெல்லாம் பார்க்கணும். காலத்தின் வளர்ச்சி, கிரகத்தின் அமைப்பு, இதெல்லாம் பார்த்து தான் உடல்நிலை சரியாக இருக்கும். என்னதான் வைத்தியம் பண்ணாலும் சிலருக்கு ஒத்துக்காது. மாத்திரையை நம்பியே சில பேர் வாழறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் அது படிப்படியாக உங்களுக்கு ஒரு மாறுதல் உங்களுக்கே தெரியும். ஆமாங்க, இந்த கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் தான். பிரச்சனை யாருக்கு இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. இருந்தாலும் பிரச்சனையை பிரச்சனையாக நினைக்காம வாழுறதை கற்றுக்குங்க. அதுதான் மெயின் உங்களுக்கு. அது மாதிரி இருந்தீங்கன்னா உங்களை தட்டிக்க யாரும் முடியாது. நீங்கள் வந்து ஒரு ராஜதந்திரியாக இருக்க வேண்டியவங்க. இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவங்க ஒரு ராஜதந்திரி, ராஜ ஒரு மந்திரிக்கு உள்ள யோசனை கிடைக்கும் உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுடைய அறிவுத்திறன் மெச்சக்கூடியது. ஆனாலும் சில பல காரணங்களால் அது வெளியில் வராமையே போயிடுச்சு. அதனால் முயற்சி செய்யுங்க, உங்கள் முயற்சிக்கு தக்க பலன் இருக்கும். யார் இந்த கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும் என்பதில் கொஞ்சம் கூட நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிங்கன்னா செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அது மாதிரி இந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போடலான்னா இடமாற்றம் நிச்சயமாக உங்களுக்கு தேவை, செய்யலாம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. சரிங்க, இந்த வீட்டை வாடகை விட்டுட்டு நான் வேறு இடத்துக்கு போகிறேன், தாராளமாக செய்யலாம், தவறே இல்லை. ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கும். அந்த வளர்ச்சி கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ மனசுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பு கிடைச்சது மாதிரி இருக்கும். கால்நடைகளால் உங்களுக்கு லாபம் உண்டுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், கால்நடையால் லாபம் உண்டு. சிலருக்கு வெளியூர் பயணம் தித்திக்கும். வெளியூர் பயணத்தால் ஆதாயமும் உண்டு. இந்த கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் யார்கிட்டையும் மனம் விட்டு பேசுனீங்கன்னா பாதி பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்சிருங்க. மனம் விட்டு கலகலப்பாக பேசுனீங்கன்னா பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. கிரக அமைப்புகள் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அதனால் முடிந்தவரை அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று நவக்கிரகங்களுக்கு ஒரு எள் தீபமிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும், சனி பகவானின் தாக்கம் குறையும். அது மாதிரி முடிந்தவங்க திருக்கொள்ளிக்காடு என்று ஒரு ஊருக்கு, மன்னார்குடிக்கு அந்த பக்கம், அங்கே சென்று, அது பொங்கு சனி, அந்த சனி பகவானை பார்த்து வந்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் பல திருப்பங்கள், மாற்றங்கள், ஏற்றங்கள் தான் தான். ஆமாங்க, முடிந்தவரையும் கடகராசி அன்பர்கள் பொங்கு சனியை தரிசனம் செஞ்சீங்கன்னாக்கா திருக்கொள்ளிக்காடு, ஆமாம், அங்கே சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா அது ஒரு அர்ச்சனை தான். ரொம்ப நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் செய்ய வேண்டியதில்லை, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கிலலாம் செய்ய வேண்டியதில்லை. ஒரு அர்ச்சனை ஒரு நூறுரூபா சென்று வர்றதுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம், ஆக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும். அதை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் தவறி விழுந்தவர்கள் மேலே ஏறி வருவதற்கு சனி பகவான் உங்களுக்கு உதவி செய்வார் என கூறி உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் கேள்வியும் கேட்டு வைங்க, தக்க பதில் வழங்கப்படும் என மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். வாழ்க நலமுடன்.